பத்து ஆண்டுகளுக்கு மேலே இந்த மேம்பால பணி நடக்குது, இன்னும் முடிவடையலை. இதை வந்து ஏற்கனவே இருந்த எம்பி ஒரு ஆறு ஏழு முறை பார்த்தார், நீங்கள் முத முறையாக வந்து பார்த்துருக்கீங்க. இந்த தொய்வுக்கு காரணம் என்ன?
இல்லைங்க, அது எல்லாருடைய எஃபர்ட்டும் இருக்குது. இங்கே கொஞ்சம் கேஸ்கள் இருக்குது. இந்த லேண்ட் அக்விசிஷன் தான் எப்போவுமே லேட் ஆகும். அதில் வந்து ஏன்னா நமக்கு விருப்பப்பட்ட இடத்துல நம்ம பிரிட்ஜு பண்ண முடியாது. அந்த லெவல் கிராசிங் இருக்கிற இடத்துல தான் பண்ணணும். அந்த இடத்துல இருக்க வீடுங்களுடைய கேஸு இதெல்லாம் டீல் பண்ணி வர்றதுக்கு கொஞ்சம் டைம் ஆகுது. அரசாங்கம் முழு மூச்சில் இந்த வேலையை செஞ்சிட்ருக்கு. இப்போ ஆல்மோஸ்ட் அது ஃபைனலிட்டி வந்துருச்சு. அது கண்டிப்பாக இந்த ஜூன் அவங்களுக்கு என்ன டைம் கொடுக்கப்பட்டதோ அந்த ஜூனுக்குள்ளே முடிஞ்சிரும்ன்றது எங்கள் எல்லாருடைய நம்பிக்கையும் கூட. நாங்கள் எல்லாம் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டோம், அதை செஞ்சிருவோம்.
இந்த பகுதியில் இருக்க குடியிருப்பு வாசிகளோட வீடுகள் இடிக்கப்பட்டிருக்கு.
ம்
கோயிலுக்கு வந்து நிலத்தோட வேல்யூ அமௌண்ட்டை செட்டில் பண்ணியிருக்காங்க, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு செட்டில் பண்ணலன்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது.
ம் ம் இல்லை, அதான் அது அந்த அந்த இஷ்யூ எல்லாம் தான் சார்ட் பண்ணிட்டு உட்கா இன்றைக்கி அதை சார்ட் பண்ணுற ஒரு சுச்சுவேஷனில் தான் இருக்கோம். பட் கண்டிப்பாக அதை குயிக்காக முடிச்சிருவோம் எல்லாம் சேர்ந்து. Don't worry.
Metro rail சேவை வந்து மாதவரம் உங்கள் தொகுதிக்கு உட்பட்ட பகுதி வரை வந்திருக்குது, பரந்தூர் கொண்டு போகிறாங்க.
ம்
இதை gummudipoondi வரைக்கும் கொண்டு வரதுக்கு என்ன?
இல்லை, பரந்தூருக்கு அது ஒரு தனி லைன் போகும். இங்கே gummudipoondi க்கு வர்றது வந்து ப்ராஜெக்ட்குள்ளே இருக்க தான் செய்யுது. அது கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் அனௌன்ஸ் பண்ணுவாங்க அரசாங்கம்.
சரி, இப்போ அந்த சைடு பார்த்தீங்கன்னா அரக்கோணம் ரயில் மார்க்கம் ரயில் பாதை வந்து நிறைய போட்டிருக்காங்க, ஆறு வழி பாதையாகவே இருக்குது.
ம்
இந்த பகுதி நீண்ட காலமாக அது கிடப்பில் இருக்குது. இதை கொண்டு வர எம்பியா நம்ம
இல்லை, கண்டிப்பாக இதை பற்றி நான் ஆல்ரெடி பேசியிருக்கேன். ஏன்னா இன்றைக்கி வந்து டிராஃபிக் ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. நிறைய விஷயங்கள் இங்கே நடக்குதுன்றத அவங்க கவனத்துக்கு வந்திருக்கு. இதுக்கு நான் முழு மூச்சாக இந்த பேலன்ஸ்டு க்ரோத் வர்றதுக்கு நான் எல்லா முயற்சியும் எடுப்பேன்.
சரி சார், இப்போ குப்பை தொட்டியாக மாறி இருக்கிற அந்த சுரங்கப்பாதைக்குன்னு வடிவமைக்கப்பட்ட கற்களை வந்து போட்டு சீக்கிரம் சுரங்கப்பாதையை எப்போ துவங்குவாங்க?
அதான் இன்றைக்கி டிஆர்எம்ஏ வந்து பார்த்துட்டு அவருடைய இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. வேலை இமீடியட்டாக துவங்கிடும். அந்த ட்ராக்கை கட் பண்ணி அவங்க அதை லே பண்ணணும். அதுக்கான சிவில் ஒர்க்குக்கான டைம் தான். அதை நான் கூடிய சீக்கிரம் இருந்து நான் பார்த்து முடிச்சு தரேன்.
Thank you.
நன்றி.
Sir.